ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான். ஹல்லேலூயா. தலைவன் ஒருவன் வந்து கர்த்தரை நோக்கி முறையிடுகிறான், கூப்பிடுகிறான், கெஞ்சுகிறான், அவரை பணிந்து கொண்டு சொல்லுகிறான், என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆனாலும் நீர் வந்து உம்முடைய கையை என் மகள் மீது வையும், அவள் பிழைத்துக் கொள்ளுவாள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே பாருங்கள், ஒரு தலைவன் ஒரு தலைவனுக்கு ஆண்டவரை அறியாத ஒரு தலைவன் கர்த்தரை நோக்கி சொல்லுகிறான், நீர் வாரும், என் வீட்டிற்கு வந்து மரித்து போன என் மகள் மீது உம்முடைய கைகளை வைத்தாலே போதும், அவள் இதோ உயிரோடு எழுந்திருப்பாள் என்று சொல்லி இதோ அவரை வருந்தி கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் இந்த அதிகாலை வேளையில தேவனை நம் வீட்டிற்கு அழைக்கிறவர்களாய் இருக்கிறோம். வாங்கப்பா, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல இருக்கிற மரித்து போன காரியங்கள் எல்லாம் உயிரோடு எழுப்புங்க, எங்க வீட்டுல இருக்கிற இல்லாதவைகளெல்லாம் இருக்கிறவைகளாய் மாற்றுங்க, எங்க வீட்டுல இருக்கிற குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க, எங்க வீட்டுல இருக்கிற எல்லா தடைகளை நீக்குங்கன்னு சொல்லி எத்தனை பேர் நாம் கூப்பிடுகிறோம். எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் என்னால் முடியும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோமே ஒழிய மாறாக தேவனை உயர்த்துவது கிடையாது. பாருங்கள், அஞ்ஞானி ஒருவன் இதோ ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கிறான், அப்பா இதோ நீர் என்னுடைய வீட்டிற்கு வாரும், என் மகள் மீது கையை வையும், மரித்து போன அவள் உயிரோடு பிழைப்பாள் என்று சொல்லி. அப்படிப்பட்ட விசுவாசத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, இதோ நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாம் மார்த்தட்டி கொண்டிருக்கிறோம். வேத வசனங்களை இதோ நாம் எல்லாம் கற்று தேர்ந்தவர்களாய் இருக்கலாம். ஆனால் தேவனை குறித்த ஒரு அன்பு, தேவனிடத்தில் இருக்கிற ஒரு பற்று நம்மிடத்துல இல்லை என்றால் எல்லாமே வீணாக போய்விடுகிறது. எல்லாம் என்னால் முடியும், இதோ அவர் மேல் இருக்கிறார், நான் கீழே இருக்கிறேன், இதோ அவர் அவர் என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார், நான் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார் என்று சொல்லி மாத்திரம் அல்லாதபடிக்கு என் வீட்டிற்கு வாங்கன்னு சொல்லி இந்த நாளிலே கூப்பிடுங்க. இந்த அதிகாலை நேரத்துல கூப்பிடுங்க. நீங்கள் போராடி கொண்டிருக்கிற காரியங்களுக்கு, உங்கள் வாழ்க்கையிலே இதோ மரித்து போய் இருக்கிற காரியங்களுக்கு ஒரு புதிதான காரியத்தை செய்ய இயேசுவானவர் உங்க வீட்டிற்கு கடந்து வருவார். ஆவியானவர் நம்ம வீட்டிற்கு கடந்து வருவார். அவருடைய வார்த்தை கடந்து வருகிறதா இருக்கிறது. எல்லாவற்றையும் நிறைவாக்க அவர் வருவார். தலைவன் கூப்பிட்டது போல இதோ இந்த காலை நேரத்திலே அவரை பணிந்து கொண்டு கூப்பிடுங்கள். அப்பா நீங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த அதிகாலை நேரத்துல நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ராஜா.
அந்த தலைவன் எப்படி உம்முடைய சமூகத்திலே வந்து பணிந்து, ஆண்டவரே என் வீட்டிற்கு வாரும், என் மகள் மீது உம்முடைய கையை வையும் என்று சொன்னாரோ, உம்முடைய ஓங்கிய புயம் உம்முடைய பலத்த கரமும் எங்கள் கூடாரத்திலே காணப்படட்டும் ராஜா. உங்க கரங்கள் எங்கள் கூடாரத்திலே காணப்படட்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாகவும் குறைவுகளை நிறைவாக்குகிறவர் எங்கள் வீட்டிற்கு நீர் கடந்து வந்து ராஜா எல்லா தடைகளையும் இந்த அதிகாலை நேரத்திலே நீக்கி போடும்படியாக நாங்கள் இந்த வேளையிலே சுபிக்கிறோம் அப்பா. போராடி கொண்டிருக்கிற காரியங்களுக்கு இந்த நாளிலே நல்ல பதிலை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.